பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ பொன்மணிச்சரமோ அந்தி வண்ணல் நீரமோ. டடரா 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 டட்டா. யார் வீட்டில் பச்சை பிள்ளை பிறந்திருந்தாலும் கண்டதை தூக்கி நெத்தியில் வச்சிடாதீங்க. பிள்ளைக்கு சாந்து வைக்கணும், கன்னத்தில் வைக்கணும்னா ஜவ்வரிசி இருக்குல்ல, அதை வெறுஞ்சட்டியில் போட்டு நல்லா கருக வறுக்கணும். நல்லா கருப்பாயிரணும். இந்த பாருங்க, இது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா கொஞ்சம் செவப்பாக ஆகும், அப்புறம் கண்ணங்கரேல்னு ஆயிடும். அப்புறம் அதில் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டு மத்தால நல்லா மசிக்கணும். அதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த ஜவ்வரிசி நல்லா கருக வறுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணியை ஊற்றணும். என்னங்க நாங்கள் ஜவ்வரிசியில் உப்புமா தான் செய்வோம், வடகம் செய்வோம், நீங்கள் என்னங்க சாந்து செய்கிறீங்கன்னாக்கா இப்படி தான் செஞ்சாங்க அந்த காலத்தில். இதோ இப்போ நல்லா கொதிக்க வைக்கணும் இதை. இது கொதிச்சு இது நல்லா வெந்து கொழ கொழான்னு ஒரு கூழ் மாதிரி வரும். அப்புறம் ஆற வச்சு அதை மத்த வச்சு மசிப்பாங்க. கீரை கடையிற மத்த வச்சு அப்படி மசிப்பாங்க. அது மசிச்சாலே அப்படியே கூழ் மாதிரி நல்லா ஒரு கட்டி முட்டி இல்லாமல் வந்துடும். அப்புறம் அதை வந்து இந்த தேங்காய் சிரட்டை தெரியுமா, தேங்காய் திருவினது போக கொட்டாங்கச்சி, அதை சுத்தம் பண்ணிட்டு அதில் ஊற்றி அதுக்கு மேலே லேசாக வேடு கட்டி ஒரு துணியை வச்சு வெயிலில் வச்சு திருப்பி கொண்டாடுவாங்க. திருப்பி அடுத்த நாளைக்கு வெயிலில் வச்சு கொண்டாடுவாங்க. இப்படியே ஒரு வாரம் வச்சிங்கன்னா கெட்டியாக ஆயிரும். அந்த குழ குழான்னு இருக்கிற போது அத்தர்னு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வருவாங்க. அப்படின்னா இந்த ரோஜா பூ வாசனை அடிக்கும் அத்தர், ரோஜா பூ சென்ட்டு. அதில் ஒரு 4 துளி ஊற்றுவாங்க. அதை ஊற்றி நல்லா கலந்து குச்சியாலேயே கலப்பாங்க, கையெல்லாம் வைக்க மாட்டாங்க. குச்சியாலேயே கலந்து அப்புறமா அதை எடுத்து கொட்டாங்குச்சியில் வச்சுக்கலாம், இல்லாட்டி ஒரு மரச்செமிழில் கூட விட்டுக்கலாம். அதை எடுத்து நீங்கள் பொட்டு வைக்கும்போது மணக்கும். இதை பார்த்தீங்களா? இப்போ இந்த தண்ணி வற்றணும். இது பார்த்தீங்களா, வறுத்த ஜவ்வரிசியில் அந்த தண்ணியை ஊற்றி கொதிக்க வைக்கவும் எப்படி சுண்டி போச்சுன்னு. இப்போ இது பார்த்தீங்களா, அப்படி எடுத்து விட்டோம்னா தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சுட்டு இதை அப்படியே வழித்து எடுத்து ஒரு சிரட்டையில் போட்டு அதில் அத்தர் ஊற்றி எனக்கு இந்த அத்தரெல்லாம் எங்கே கிடைக்கும்னு உடனே எங்கிட்ட கேட்காதீங்க. இந்த சந்தனம் பன்னீரெல்லாம் விற்கிறாங்கல்ல, அந்த கடையில் கேட்டிங்கன்னா இம்புட்டூண்டு சீசால தருவாங்க. இம்புட்டூண்டு சீசால அத்தர் இருக்கா, ரோஜா பூ வாசனை அடிக்குமேன்னு சொன்னால் அவங்க தருவாங்க. அதில் ஒரு 4-5 துளி அதில் போட்டீங்க, அவ்வளவுதான். நீங்கள் அழகாக பொட்டு வச்சுக்கலாம். இந்த கருப்பு பொட்டு வச்சா ஒன்று சொல்கிறாங்க, யாராலையும் வசியம் பண்ண முடியாதுன்னுட்டு. புரியுதா? அதுக்காகவா தான் அந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கருப்பில் பொட்டு வைப்பாங்க. அதை பார்த்தீங்களா? ஆஹா, அருமையான சாந்து. இந்த அத்தர் பாட்டிலில் ஒரு 4 சொட்டு விட்டுருவோமா, அது போதும். இப்போ நல்ல கருப்பு சாந்து தயார். வாசனையாக இருக்கு. இப்போ இதோ இந்த சாந்து இன்னும் ஆற ஆற கெட்டியாக போயிடும். இப்படி அதில் ஊற்றி இப்போ உங்களுக்கும் சொல்லி கொடுத்துட்டேன். எனக்கே பார்த்தா ஆசையாக இருக்கு. எடுத்து நல்லா இருக்கா?